அழுத்தம் திமுகவுக்கு இருக்கு, அதில் சந்தேகம் இல்லை. மதிமுக கட்டாயம் ஒரு பெரிய பிரச்சனை. பன்னெண்டு சீட் இருந்தால் தான் எங்களுக்கு அங்கீகாரம் கிடைக்கணும். பன்னெண்டு சீட் இல்லை, பன்னெண்டு சீட்டு சொந்த சின்னத்தில், உதயசூரியன் சின்னத்தில் கிடையாது, சொந்த சின்னத்தில் கொடுக்கணும். அப்போ வந்து அந்த சிக்கல் போன முறை அவங்க வந்து உதயசூரியன் சின்னத்தில் போட்டிட்டாங்க. அப்போ வந்து அந்த ஒரு சிக்கல் அவங்களுக்கு. விடுதலை சிறுத்தைகள் கட்டாயமாக கூட கேட்கும். அவங்களுக்கு வந்து ஆறு கொடுக்கப்பட்டது, நாலு வென்றாங்க. இந்த மாதிரி அட்லீஸ்ட் பத்து கேட்பாங்க அட்லீஸ்ட். அப்போ அவர்களுக்கு பத்து கொடுக்குதா எங்களுக்கு கொஞ்சமாக கூட கொடுங்கன்னு மற்ற ரெண்டு பேரும் எட்டாவது கேட்பாங்க. ஆறு வாங்கியிருந்த ரெண்டு கம்யூனிஸ்டுகளும் எட்டாவது கொடுங்கன்னு கேட்பாங்க. அப்போ அந்த பக்கம் பன்னெண்டு, இந்த பக்கம் எட்டு எட்டு, அப்புறம் இவருக்கு வந்து ஒரு பத்து அப்படின்னு அப்புறம் காங்கிரஸ் வந்து கேட்கணும். அவங்களுக்கு வந்து இருபத்தஞ்சு சீட் கொடுத்தீங்க, எங்களுக்கு வந்து கூட கொடுங்கன்னு கேட்கும். அப்போ இது மாதிரி ஒரு நெருக்கடி திமுக இருக்குது, அதையும் விட்டு கொடுக்க வேண்டிய நிர்பந்தத்தில் இருக்கிறது. அதனால தான் அவங்க வந்து கமல்ஹாசன் கட்சியை உள்ள இழுத்து போகிறதோ, தேமுதிகக்கான துண்டு போடுறதோ, பாமக ஒரு பங்கை கொடுக்குறதோ, அது மாதிரி ஒரு பிளான் பி அப்படிதான் ஸ்டாலின் அவர்களும் அரசியல் தான் இருக்கிறார். இவர்களெல்லாம் அரசியல் செய்வார்னு அப்புறம் அவர் அவியலா செய்வார், அவர் அதானே செய்வார். அப்போ அவருக்கும் தெளிவாக எந்தெந்த பக்கம் மூவ் அவர் என்னன்னா இந்த கூட்டணி தொடர விரும்புகிறார். தமிழக முதலமைச்சரை பொறுத்தவரை தொடர அவருக்கு வந்து ரொம்ப தெளிவாக தெரிஞ்சு இது வந்து வெற்றி கூட்டணி, பத்தொம்போது இருபத்தொன்று இருபத்தி நாலு வெற்றி. அப்போ இருபத்தி ஆறில் மல்லுக்கட்டி நின்னாலும் வெற்றிடலாம். இன்னும் வந்து எதிரணி வந்து நம்மளை வெல்லும் அளவுக்கு வலுவாக இல்லை. நமக்கு வந்து ஒரு வலுவான எதிரணி அமைஞ்சிருச்சு, வெல்லும் அளவுக்கு இன்னும் வலுவாக வரல, இன்னும் அலையன்ஸ் வந்து ஃபுல் ஃபார்மில் வரல. அப்போ அது வரைக்கும் நம்ம பொறுத்து நம்ம அவசரப்பட வேணாம்னு அவர் எல்லாத்தையும் அரவணைக்க நினைக்கிறார்.